ஹாய், ஹலோ, வணக்கம். திமுக அமைச்சர் கொளுத்தி போட்ட விவகாரம் அதிமுகவில் இன்னமும் கொழுந்துவிட்டு தான் எரிந்து கொண்டிருக்கிறது. கடந்த இரண்டு வருடங்களாகவே அதிமுகவில் புகைச்சல் அதிகரித்து கொண்டே இருக்கிறது. இரட்டை தலைமை விவகாரம் ஓரளவு முடிவுக்கு வந்தது. ஓபிஎஸ்ஐ கட்சியை விட்டு வெளியேற்றிய பிறகும் இந்த புகைச்சல் அடங்கவில்லை. பாஜகவை கூட்டணியில் இருந்து கழற்றிவிட்ட பிறகும் கூட இந்த புகைச்சல் அடங்கவே இல்லை. இதற்கெல்லாம் காரணம் அதிமுகவுக்குள்ளேயே இரண்டு விதமான டீம் செயல்படுவதாக கூறப்படுகிறது. அதாவது எடப்பாடிக்கு ஆதரவான டீம், மற்றொன்று பாஜகவுக்கு விசுவாசமான டீம். சி வி சண்முகம், ஜெயக்குமார் போன்றவர்கள் எல்லாம் எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவாளர்களாக கருதப்படும் நிலையில் எஸ்பி வேலுமணி, தங்கமணி போன்றவர்கள் எல்லாம் பாஜகவுக்கு விசுவாசிகளாக இருப்பதாகவே எப்போதுமே ஒரு மறைமுக பேச்சு உண்டு. அதனால் தான் கூட்டணியில் இருந்து பாஜகவை எடப்பாடி பழனிசாமி கழட்டிவிட்ட நிலையில் வேலுமணி, தங்கமணி போன்றவர்கள் பாஜக பக்கம் தாவ இருப்பதாக கடந்த ஒரு வருடமாக காலமாகவே செய்திகள் கசிந்தவாறே உள்ளன. லோக்சபா தேர்தலுக்கு முன்பேயே இவர்களை தங்கள் பக்கம் கொண்டு வர கொங்கு மண்டல பாஜக பிரமுக முயற்சிப்பதாகவும் சொன்னார்கள். அதற்கேற்றவாறு தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை விஜயதாரணி அக்காவை போலவே அதிமுகவிலிருந்து மேலும் சில தலைவர்கள் பாஜகவிற்கு வருவார்கள் என்று சொல்லவும் இந்த விவகாரம் மேலும் பரபரப்பை ஏற்படுத்தி உள்ளது. ஆனால் கடைசி வரை அதிமுகவை விட்டு யாருமே பாஜக பக்கம் போகவில்லை. முக்கியமாக வேலுமணி, தங்கமணி இவர்கள் யாருமே எடப்பாடி பழனிசாமிக்கு கட்டுப்பாட்டு லோக்சபா தேர்தல் பிரச்சாரத்தையும் தீவிரமாக முன்னெடுத்திருந்தார்கள். எனவே கட்சி தாவல் பரபரப்புகளை தேர்தலுடன் அடங்கிவிட்டன. இந்த சூழலில் தான் திடீரென செங்கோட்டையன் பாஜகவுக்கு போகப் போவதாக ஒரு செய்தி கிளம்பியது. மாநில தலைமை பதவியை தந்தால் பாஜக பொறுப்பை ஏற்பதாக அதிமுக மூத்த அமைச்சர் செங்கோட்டையன் சொன்னாராம்.